அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், பல சிறப்பு செய்திகள், இரண்டு செய்தியாக பிரிச்சிடலாம். நம்ம பேச்சுவார்த்தைக்கு நேற்று இரவு ட்ரம்ப் அவர்களும் புட்டின் அவர்களும் பேசிட்டாங்க. பேசினதுக்கப்புறம் உக்ரைன்லேருந்து ஒரு புலம்பல் வந்துச்சு பாருங்கள். அது கொஞ்சம் நெஞ்ச புலம்பல்லாம் இல்லை. அங்கே சும்மா ஒரு 2 மணி நேரம் பேசினன்றாங்க. ஆனால் இவங்க ஃபுல் டே அறிக்கை விட்டுட்டே இருக்கிறாங்க. காலையில் ஆரம்பித்தவங்க வெடிய வெடிய தூங்காமல் அறிக்கை விட்டுருக்காங்க. ஸோ என்ன சம்பவம் அப்படின்றதாங்க நம்ம பார்த்துடலாம். அதை தாண்டி இஸ்ரேலுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, இஸ்ரேலுக்கு எதிராக மும்மூர்த்திகள் வந்து ஒன்றா சேர்ந்துருக்காங்க. கொஞ்சம் இஸ்ரேலுக்கு டேஞ்சர் தான். சமீப காலமாக மும்மூர்த்திகள் யார் தெரியுங்களா? அவங்கள வந்து பிரிக்கவே முடியாது அவ்வளோ சீக்கிரம். ஒன்று யூகேவுடைய கிறிஸ் ஸ்டார்மர், பிரான்ஸுடைய மேக்ரான் அவர்கள், அப்புறம் ஜெர்மனுடைய ஃப்ரைட்ரிஷ்மேன் அவர்கள். இந்த மும்மூர்த்திகள் வந்து மிகப்பெரிய ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. அது இஸ்ரேலுக்கு சிக்கல் வருமா, இல்லை இஸ்ரேல் என்ன விதமான அறிவிப்புகள் கொடுக்குறாங்கன்றதை நம்ம இரண்டு நிகழ்வுகளாக பிரிச்சலாம். வாங்க நேராக சம்பவ இடத்துக்கு போயிடலாமே. வீடியோக்களை பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். நேற்று ஒரு சம்பவம் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். ட்ரம்ப் அவர்கள் வந்து நார்மலாக தான் இருந்தார். உடனே பின்லாந்தினுடைய பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்லிட்டான்னா, இப்போ சமீப காலமாக புட்டின் பண்ணுறதை பார்த்தோம் அப்படின்னா ட்ரம்ப் வந்து ரொம்ப பொறுமை இழந்துட்டார். அப்படி கண்கள் சிவந்து போய் புசு புசுன்னு மூச்சு விட்றாரு. என்ன ஆக போதோ தெரியல, ரஷ்யா ஆத்தி அப்படின்ற மாதிரிலாம் வசனத்தை விட்டார் இல்லையா? அதனால தான் நான் டாபிக் கூட போட்டிருந்தேன், கண்கள் சிவந்தது, ட்ரம்ப்போட கண்கள் சிவந்தது அப்படின்ற மாதிரிலாம் வந்து போட்டிருந்தேன் இல்லையா, கோபத்தில் அப்படின்னு போட்டால். சரி, நேற்று அவங்க ஒரு விதமாக அப்படி வெறி ஏற்றி விட்டுட்டாங்களா. அதுக்கப்புறம் அவர் பேச்சுவார்த்தைக்கு ஃபோன் பேச போனார். அதை அப்புறம் அப்படி கொஞ்சம் தள்ளி வைக்கலாம். இன்றைக்கி இந்த டைம்ஸ் now பத்திரிக்கை வந்து என்ன போட்டிருக்காங்கன்னு பாருங்கள். இல்லை என்ன நினச்சிட்டு இருக்காங்க இந்த டாபிக் பார்க்கும்போது என்ன தெரியுது? அதாவது ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் அவருடைய பொறுமைக்கு ஒரு லைன் இருக்கும். அதை வந்து நெதன்யாகு அவர்கள் வந்து ஃபாலோ பண்ணலையாம். அதனால் மேபி இஸ்ரேல் வந்து ஐசோலேட் பண்ணுவதற்கு வாய்ப்புகள் இருக்கான். மறுபடியும் ட்ரங்க்குன்னே வந்து பாருங்க, ட்ரம்ப்போட மூக்கு புடைச்சிருச்சான், கண்கள் சிவந்துருச்சான், அப்படி புசு புசுன்னு மூச்சு விட்றாராம். இப்போ யாருக்கு எதிராக? இஸ்ரேலுக்கு எதிராக ரொம்ப கோபத்தில் இருக்கிறாராம். நேற்றுனா கூட ஓரளவு கண் சிவந்ததான், இன்னைக்கெல்லாம் அப்படியே கண் சிவந்து கண் பார்வையில வெளியே வர்ற அளவுக்கு இருக்கிறாராம் ரொம்ப கோபத்தில். எப்படி சார் போதும் உங்கள் பில்டப் எல்லாம், போதும். ஒரு மனுஷனை ரொம்பலாம் ஏற்றி வைக்காதீங்க, அது எங்களுக்கு தெரியும் எவ்வளோ கோபமாக என்னன்றது. சரி, மிக முக்கியமான சம்பவங்க இந்த எக்ஸலத்தில் பார்த்துக்கோங்களேன். இது வந்து நேற்று ட்ரம்ப் அவர்கள் வெளியிட்ட பதிவு. சுமார் ஒரு 2 மணி நேரம் புட்டின் அவர்களுக்கு நான் பேசினேன். நான் நம்புகிறேன் இந்த பேச்சுவார்த்தை ரொம்ப சிறப்பாக முடிஞ்சுது. இனி உக்ரைனும் ரஷ்யாவும் இமீடியட்டாக சீஸ்ஃபயர் கொண்டு வருவதற்கான பேச்சுவார்த்தைக்கான நெகோசியேஷன் கொண்டு வரோம். அவ்வளோ அந்த வார் வந்து முடிவு பெறுகிறது.
நேராக இனி எல்லா பார்ட்டியும் உட்காந்து நம்ம பேச்சுவார்த்தை நடத்துறது தான் இனி மொத்த வேலையே. ரஷ்யானுடைய ட்ரேடும் சரி அமெரிக்காவும் சரி பெரிய அளவுக்கு நீ பாதுகாக்கணும், நான் உங்களுக்கு அக்ரிமெண்ட் கொடுக்குறேன் அப்படின்லாம் நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இந்த டைம் என்ன பண்ணிட்டாரு, விவரமாக கீழே இருக்கிறவங்களோட பேர்லாம் சேர்த்திக்கிட்டாரு. நான் வந்து பிரசிடென்ட் ஜெலன்ஸ்கிக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டேன், யூரோப்பியன் கமிஷன் குறிப்பாக வாண்டர் லியான் அவர்களுக்கும் மேக்ரான் அவர்களுக்கும், பிரான்ஸ் அதிபர் Macron, prime minister Giorgia Meloni Italy, Friedrich Merz அவர்களுக்கும், அலெக்சாண்டர் ஸ்டப் அவர்களுக்கும், பின்லாந்து அப்படின்னு போட்டு எல்லாத்தையும் மென்ஷன் பண்ணிட்டாரு. அப்பயும் ஒரு குறை வச்சாங்க, யூகேவுடைய பேரை மென்ஷன் பண்ணலான்ட்டு. ஏதோ அட்மின் கொஞ்சம் ஏதாவது தப்பு பண்ணியிருப்பாரு, இருந்தாலும் எல்லாத்தையும் சொல்லிட்டாரு, எல்லாத்துக்கும் மனமார நன்றி அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால கொஞ்சம் பிரச்சனை இல்லை. இவங்களாம் எப்படின்னா கொஞ்சம் வீரப்பான ஆளுங்க, நம்ம பேரை பயன்படுத்தலாம் டென்ஷன் ஆயிடுவாங்க. இப்போ நீங்கள் நிறைய அந்த லோக்கல் கூட்டத்தெல்லாம் பார்த்தீங்கல்ல, எப்படி தலைவர் என் பேரை படிக்காமல் போயிட்டாருன்றதுக்காக தான் இந்த நிறைய கூட்டங்கள் லோக்கல் கூட்டத்தில் அரசியல் கட்சியெல்லாம் நடந்ததுன்னா இந்த பேரை படிக்கிறதுக்கே 20 நிமிஷம் எடுத்துக்கிறாங்க. அவர்களே இவர்களே இவர்களே அவர்களே அவர்களே மாவட்ட தலைவர் அவர்களே என்று சொல்றாங்கல்ல, அப்பயும் ஒரு சில பேர் வந்து மிஸ் ஆகிடும், அந்த பேர் படிக்கிறதுக்காக உட்காந்துருப்பாங்க. அந்த மாதிரி தான் உலக தலைவர்களும் எதிர்பார்ப்பாங்க, நம்ம பேரை சொல்லணும், அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்னுவாங்க. இதற்கு முன்பு வந்து ட்ரம்ப் அவர்கள் பேர் சொல்லாதனால தான் இந்த பேச்சுவார்த்தை இவ்வளோ டிலே ஆனதுக்கு காரணமே. அதனால சரி எதுக்கு நம்மளுக்கு வம்பு, அவங்களுக்கு கொஞ்சம் இழுத்து விட்டுருவோமே அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே யூரோப் யூனியனுடைய அஃபீஷியல்ஸ்லாம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, வண்டர் லியான் அவர்கள், ஐரோப்பாவுடைய தலைவர்லாம், எலையே போடுங்களே வெடியே, நம்ம எடுத்த முயற்சியில அமைதி வந்திருக்கிறது, எங்களுக்கு கிடைத்த வெற்றி, மாபெரும் வெற்றி வெற்றி அப்படின்ற மாதிரி யாரு ஐரோப்பா ஃபுல்லாக கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இவங்க எடுத்த முயற்சியில தான் இப்போ அமைதி வந்திருக்குதுன்றாங்க. இதெல்லாம் பார்த்த உடனே உங்களுக்கு இங்க இருக்கிற அரசியல் ஞாபகம் வந்துற போது, அதை நான் பொறுப்பு இல்லை, நான் அங்கே சொல்லிட்டு இருக்கேன் நான். அதனால் நாங்கள் எடுத்த முயற்சியில இது மாபெரும் வெற்றின்ட்டாங்க. சரி, அந்த பேச்சுவார்த்தைக்கு அப்புறம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த குறிப்பிட்ட பகுதி 4 பகுதி இருக்கு பாருங்க, லோஹான்ஸ், டானக்ஸ், ஜாப்ரோசிசியா இந்த பகுதி இருக்கு இல்லையா, இங்கே 1.3 மில்லியன் மக்கள் உக்ரைன் இருக்காங்க. அதனால அந்த 4 டெரிட்டரி எங்களால் விட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு ஜெலன்ஸ்கி உடனே சொல்றாரு. சரி, அவங்க வந்து 2 மணி நேரம் பேசிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த கியூ பத்திரிகைகள் இருக்கு பாருங்க, அவங்க ஜெலன்ஸ்கியோட புலம்புல மட்டும் எடுத்து போட்டிருக்காங்க. 17 மணி நேரத்துக்கு முன்பு அப்படின்னா அவங்க பேசின கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் உக்ரைன் வந்து எந்த ட்ரூப்பையும் நாங்கள் வித்ட்ரா பண்ண மாட்டோம், இது எல்லாமே அங்கங்கே இருக்கிற பொசிஷனில் தான் இருக்கும், நாங்கள் மறுபடியும் எல்லா பார்ட்டிக்கிட்டும் ஒரு கூட்டத்தை கூட்ட போகிறோம், நான் யூரோப்பியன் கண்ட்ரிக்கிட்ட நான் டிஸ்கஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு ஒரு அறிவிப்பு கொடுத்தாரா. அடுத்து 14 மணி நேரத்துக்கு அப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ஐரோப்பாவை பொறுத்த வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணுறாங்க ப்ரெஷரை. யாருக்கு? ரஷ்யா மீது. ஏன்னா அவங்க புட்டின் அவர் ஃபோன் கால் பேசினதுக்கு அப்புறம் மறுபடியும் ஒரு பொருளாதார போடுறாருன்றாங்க. எதுக்காகன்னு தெரியலையே, அவங்க தான் அமைதியை நோக்கி போறாங்களே, அப்புறம் ஏன் அந்த பொருளாதார போடுறாங்கன்னு தெரியலையா. அடுத்தது மறுபடியும் ஒரு புலம்பல், அமெரிக்கா வந்து ரஷ்யா மீது பெரிய அளவுக்கு பொருளாதாரம்லாம் போடாது, அதெல்லாம் போகிற ப்ராக்ரஸ் பார்த்தா மாற்றி தேருதுன்றாரா. அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு புலம்பல் பாருங்க. ஜெலன்ஸ்கி வந்து சொல்றாரு, ஐயா ட்ரம்ப் ஐயா, நாங்கள் இல்லாமல் எந்த நீங்கள் முடிவு எடுத்துடக்கூடாது. ஒரு சின்ன முடிவு, ஒரு குண்டூசி வாங்குற மாதிரி இருந்தால் கூட என்கிட்ட கேட்டு முடிவெடுங்க. ஒரு சின்ன ஒரு இன்ச்சு நடத்த கூட எங்களால் கொடுக்க முடியாது, ஆனால் நாங்கள் எல்லாம் எடுக்கக்கூடாதுன்னு மறுபடியும் ஜெலன்ஸ்கி அவர்கள் வந்து சொல்லிட்டாருன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் யூகேவும் மறுபடியும் கொஞ்ச நேரம் கழிச்சு யூகேவும் மிக கடுமையான ஒரு பொருளாதார போடுறாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக என்ன சொல்ல வராங்க அப்படின்னாங்கன்னா, ஜெலன்ஸ்கி வந்து ரஷ்யா பொருளாதார தடையை விரும்பலை, அவங்க இப்போ நான் தாக்கல் நடத்திட்டு இருக்காங்க, அவங்க வந்து வாரதாக விரும்புகிறாங்க, அதனால இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா இதுக்கப்புறம் நாங்கள் எங்கள் வேலையை பார்க்க வேண்டியதான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆக நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம், 2 மணி நேரம் பேசிட்டு போயிட்டாங்க. இப்படி இந்த 2 மணி நேரம் அவங்க பாட்டு வேலையை பார்த்துட்டாங்க. அந்த இடைப்பட்ட நேரத்தில் இவங்க புலம்பல் இருக்கு பாருங்க, கொஞ்சம் நஞ்சம் இல்லை, இன்னும் நான் நிறைய இருந்தது. சரி, நான் தான் உங்ககிட்ட இதுக்கு மேலே நீங்கள் டென்ஷன் ஆயிடுவீங்க. மனுஷன் நைட்டெல்லாம் தூங்கலை. யூகே பொருளாதாரத்தை போடுறாங்க, அப்புறம் ஐரோப்பா பொருளாதாரத்தை போடுறாங்க, நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம், எங்கள் பகுதி எதுக்காக விட்டு கொடுக்கணும், 1.3 மில்லியன் மக்கள் இருக்காங்க, ஆச்சா போச்சா ஹோச்சா ஹோச்சா, என்னன்னா மனுஷன் வந்து நைட் தூங்கி இருக்க மாட்டாராட்டுக்குது. அப்ப நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம், நிஜமாவே யார் அமைதியை விரும்பல, யார் இந்த போர் நிறுத்தம் வந்துடக்கூடாதுன்னு எய்ம் பண்றாங்க, அங்கேயா இங்கேயா அப்படின்றத நம்ம தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கலாம். ஒருவேளை இதை வச்சுதான் நம்ம காலத்தை ஓட்டிக்கிட்டு அப்படி இப்படின்னு இருக்கலாம்னு நினைக்கிறாரா என்னன்னு தெரியல. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். அப்புறம் நேராக நம்ம இங்கே உங்கள் இஸ்ரேல்கிட்ட போயிடலாம். ஏன்னா நேற்று ஹவுதிகள் வந்து மிகப்பெரிய அளவுக்கு ஒரு கிளைம் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் பார்க்குறீங்கல்ல, என்னன்னா அந்த பென்குரியன் விமான நிலையத்தின் மீதும் அங்கே இருக்கக்கூடிய எய்ஃபா போர்ட் மீதும் நாங்கள் தாக்கல் நடத்த போகிறோம், அங்கே இருக்கக்கூடிய விமான நிலையங்கள்லாம் கொஞ்சம் சேஃபாக வச்சுக்கோங்கன்ற மாதிரிலாம் வந்து பெரிய அளவுக்கான அறிவிப்பு. நான் இன்னொரு கூடுதல் செய்தியும் சொல்கிறேன். ஒரு சிலர்லாம் வந்து இந்த ஹவுதிகள் வந்து டெய்லியும் சொல்றதுனால பென்குரியன் விமான நிலையத்தின் மீது தாக்கல் நடத்தப்பட்டது, நீங்க தான் சொல்ல மறுக்கிறீங்க, ஏன் ஒரு உண்மையை சொல்றதுக்கு இவ்வளவு ஏன் தயக்கம் அப்படின்னு நீங்க கேட்குறீங்க. உங்களுக்காகவே நான் இங்க பாருங்க கிராக் கிட்ட கேட்டேன். கிராக் என்ன சொல்லிட்டாருன்னா, இந்த மே 6ஆம் தேதி 2025 சனா இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் ஏமன் இவங்க வந்து பதில் தாக்கல் நடத்தினாங்க. அதுக்கப்புறம் வந்து மே 4ஆம் தேதி இவங்க தாக்கல் நடத்தினாங்க. இந்த 2 தாக்கலை தவிர அவங்க இவங்க மீது தாக்கல் நடத்தியதோ இவங்க அவங்க மீது தாக்கல் நடத்தியதோ இல்லை. இது வரைக்கும் எமினி ஹவுதிகள் கிளைம் பண்றாங்க, அது எல்லாமே சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கிறது, எதுவுமே அங்கே இம்பாக்ட் ஏற்படுத்தலை. இப்போ ரீசெண்டாக ஒரு சில வீடியோ பதிவுகளாக ஷேர் பண்ணி அங்கே மறுபடியும் அவங்க பென்குரியனுடைய விமான நிலையத்தில் தாக்கல் நடத்திட்டாங்கன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. அது எல்லாம் fake videos, fake information. அதை நீங்கள் கொண்டு வந்து என்கிட்ட ப்ரெஷரை கொடுத்து நீங்கள் வந்து பென்குரியன் விமான நிலையத்தை தாக்கல் நடத்தி விட்டார்கள், ஏனையா நீங்கள் சொல்ல மாட்டேங்கிறீர்கள் அப்படின்னா நான் என்ன சார், ஒரு விஷயம் உண்மையாக பொய்யா நம்ம தெரியாமல் மொத்தமாக சொல்லுங்க சொல்லுங்கன்னா நம்ம எப்படி சொல்கிறது, சரிங்களா? அதனால் இன்ன வரைக்கும் கிளைம் பண்ணாங்க, ஆனால் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் தாக்குதல் நிகழ்த்தவில்லை அப்படின்றத நம்ம உறுதியாக சொல்ல முடியும். ஆனால் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எய்ஃபா துறைமுகம், எய்ஃபா துறைமுகத்தின் மீது தாக்கல் நடத்துறாங்க, கொஞ்சம் பரபரப்பாயிட்டாங்க. யார் பரபரப்பானாங்களாலே துருக்கி கொஞ்சம் ரொம்ப பயந்துட்டாங்க. ஏன்னா அவங்க தாக்கல் நடத்தும் போது அந்த அறிவிப்பு வரும்போது துருக்கியினுடைய இந்த ஏஸ்லி எலிஃப் அப்படின்ற ஒரு கார்கோ கப்பல் வந்து இந்த இடத்துல இருந்தது. அது இல்லாமல் சீனானுடைய கப்பலும் ஒன்று இருந்தது. எங்கள் சீனா கப்பலும் துருக்கி கப்பலும் பெரிய அளவுக்கு வந்து கொஞ்சம் மன கஷ்டமாக இருந்திருக்கும் அவங்களுக்கு. அதுவும் சீனா அந்த இடத்துல ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா சீனா இன்னும் அந்த துறைமுகத்தை கையில் வச்சிருக்காங்க. அதனால் இவங்க தான் கொஞ்சம் பயந்துருப்பாங்க. ஏன்னா வெளிப்படையாக நாளைக்கு அதன் மீது தாக்கல் நிகழ்த்தியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களால எதிர்ப்புமே தெரிவிக்க முடியாது, கண்டனத்தையும் தெரிவிக்க முடியாது. நீங்கள் எதுக்குப்பா அங்கே போனீங்க, உங்களோட எதிரியாச்சே இஸ்ரேல், அப்போ உங்களோட கப்பல் அங்கே என்ன மோப்பம் முடிச்சிட்டு இருக்குன்னு கேட்டாங்கன்னா பதிலுக்கு துருக்கி நேரில் வந்து தடுமாறி பொத்துன்னு கீழே விழுந்துடுவாங்க. அவங்க தான் கொஞ்சம் பயந்துருப்பாங்க அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன் ஒன்று. இரண்டாவது என்ன அப்படின்னா, இன்னைக்கு பிபிசியில் தெளிவாக போட்டிருக்காங்க பாருங்க, இஸ்ரேலினுடைய புதிய இராணுவ தாக்குதலை நிறுத்தி மனிதாபிமான உதவி மீதான கட்டுப்பாடுகளை நீக்காவிட்டால் பதிலுக்கு மேலும் உறுதியான நடவடிக்கைகளை எடுப்போம். பயங்கரவாதத்துக்கு எதிராக இஸ்ரேலியர்களை பாதுகாக்கும் இஸ்ரேலின் உரிமையை எப்பொழுதும் ஆதரித்து வருகிறோம். ஆனால் தற்போது நிலைமை நியாயமற்றது. பிரிட்டன், பிரான்ஸ், கனடா கூட்டறிக்கை. இந்த மும்மூர்த்திகள் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு கூட்டறிக்கையை விட்டுட்டாங்க. சரி, அதில் வந்து கனடா, நான் முன்ன சொன்னது என்னன்னா இவங்கள சொல்லிட்டேன், யாரு ஜெர்மனியை சொல்லிட்டேன், கொஞ்சம் மாற்றிக்கோங்க. அது மட்டும் ஒன்று. இவர் என்ன சொல்லிட்டாருன்னா, எஞ்சிய பணைய கைதிகள் விடுவிக்கப்பட்டால் ஹமாஸ் ஆயுதங்களை கீழே வைத்தால் அதன் கொலைக்கால தாக்குதல்களை நாடு கடத்தப்பட்டு காசாவில் ஆயுத குழுக்கள் அகற்றப்பட்டால் போர் நாளையே முடிவுக்கு வரும். அதை முடிவு பண்ணிட்டு நீங்களே சொல்லுங்க அப்படின்ட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்கும் நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. அது இல்லாமல் ஹமாஸ் வந்து யூகே, பிரான்ஸ், கனடாவுக்கு வந்து கோடான கோடி நன்றி சொல்லியிருக்காங்க. ரொம்ப நன்றி, எங்கள் தரப்பு நியாயங்களையும் எடுத்து வைத்ததற்கு நன்றி, போதும் எங்களுக்கு இது ஒன்றே போதும்ன்ற மாதிரி வந்து நீங்கள் இப்போதான் ஒரு ரைட் டைரக்ஷனில் போயிருக்கீங்க, சரியான நேரத்தில் சரியான டைரக்ஷன், எங்களுக்கு சரியான ஆதரவு கரம் நீட்டிருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஹமாஸ் வந்து புகழாரம் சூட்டியிருக்காங்க. ஒரு காலத்தில் இஸ்ரேலுக்கு ஆதரவளித்த எந்த நாடுகள் இன்று அவங்களுக்கெல்லாம் எதிராக நிற்கிறாங்க. அதாவது அரபு நாடுகள் கூட இன்னைக்கு வெறும் கண்டன அறிக்கையை மட்டும் கொடுத்துட்டு தனது கடும் கண்டனத்தை தெரிவிச்சுட்டு அவங்கவுங்க அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க, எதுவுமே தெரிவிக்கல. திடீர்னு இப்போ மும்மூர்த்திகள் வந்து களத்தில் இறங்கியிருக்காங்க. இந்த மும்மூர்த்திகள் களத்தில் இறங்குனதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். பட் ஆனால் நேற்று கூட பெரிய அளவுக்கான மக்கள் இடம்பெயர சொல்லியிருந்தாங்க. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு இடம்பெயர சொல்லியிருந்தாங்க. ஒட்டுமொத்தமாக நேற்று மட்டும் 5 இடங்களில் தாக்கல் நடத்தியிருக்காங்க. ராஃபா கவரன் பகுதியிலும், கான் யூனிஸ், டயர், அப்புறம் வந்து மேலே நார்த்தன் காசா எல்லா பகுதியிலுமே தாக்கல் நடத்தியிருந்தாங்க. கான் யூனிஸ் பகுதியில் ஒரு டெம்பரரியாக ஒரு கேம்ப் ஒன்று ரெடி பண்ணிட்டு இருக்காங்க இஸ்ரேல் கட்டுப்படுத்தப்பட்ட பகுதியில். இதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பெரிய அளவுக்கு வந்துட்டாங்கன்னா அவங்கள ஃபுல்லாக செக் பண்ணிட்டு இவங்க எல்லை பகுதிக்குள்ளே கொண்டு வந்துட்டு தாக்குதலை தீவிரப்படுத்துவதற்கான நிறைய வாய்ப்புகள் தென்படுகிறது.
மறுபடியும் மக்கள் வெகுண்டு எழுந்து ஹமாஸுக்கு எதிரான ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. போதும், எங்களுக்கு ஹமாஸ் கொடுத்த நல்லது போதும், நாங்கள் வந்து எங்களை விட்டுடுங்க அப்படின்ற மாதிரி அங்கே அளவுக்கான ஒரு போராட்டம். ஆனால் இந்த போராட்டம் உண்மை, அங்கே நடந்தது உண்மை. நம்ம எங்கனாலும் நம்ம உண்மையாக சொல்ல முடியும், இதில் வந்து ஃபேக்லாம் கிடையாது. ஆனால் இதை வந்து அல்ஜசீரா இன்ன வரைக்கும் வெளிப்படுத்தலை. அல்ஜசீரா என்ன வெளிப்படுத்தியிருந்தாங்கன்னா, ஒரு சில மக்கள் வந்து இஸ்ரேலுக்கு எதிராக போராட்டம் பண்ணாங்க, அந்த வாரை நிறுத்த சொல்லி போராட்டம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆன்டி இஸ்ரேல் ப்ரோட்டஸ்ட் அதுதான் வந்து என்னால் பார்க்க முடிஞ்சதுன்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் நிலைமை அப்படி இல்லை. ஹமாஸுக்கு எதிராகவும் அங்கே இருக்க போராட்டங்கள் நடந்திருக்கிறது. இன்னும் மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகள் இன்னும் ஃபுல்லாக உள்ளே வரல. கத்தாரினுடைய பிரைம் மினிஸ்டர் ஷேக் முகமது பின் அப்துல் ரஹ்மான் பின் ஜயத் அல் தானி அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, இந்த அமெரிக்காவுடைய பிணைய கைதிகளை வெளியிட்டதுக்கப்புறம் நான் நார்மலாக வரும்னு நினச்சேன், ஆனால் நிலைமை எல்லாமே தனது கட்டுப்பாட்டில் இல்லை, எல்லாமே கைமீறி போயிடுச்சுன்னு தனது வருத்தங்களை தெரிவிச்சிருந்தாங்க. ஃபைனலாக வீடியோட கிளைமேக்ஸில் 3 பதிவு. இந்த பதிவு எனக்கு பிடிச்சிருந்தது. பாகிஸ்தானுக்குள்ளார S-400, sorry அமெரிக்காவுக்குள்ளார S-400 Ukraine வந்து முடிச்சிட்டாங்கன்ற மாதிரி போட்டிருந்தாங்க. அது கீழே கமெண்ட் நல்லா இருந்தது. என்னாலாம் இதெல்லாம் கன்ஃபார்ம் பண்ண முடியாது, அவங்க நிறைய பொய் சொல்லுவாங்க, வேணா ஜெலன்ஸ்கி எனக்கு பர்சனலாக ஃபோன் பண்ண சொல்லு, நான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்த கமெண்ட் யாரு பாது, ஜெலன்ஸ்கி எப்படி கலாய்க்கிறீங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் ஒரு பக்கம் லைட்டாக சிரிச்சுக்கிட்டேன். இன்னொன்று வந்து அமெரிக்காவுடைய வெள்ளை மாளிகை கரோலினா லெவிட் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஈரான் வந்து யுரேனியம் என்ரிச் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டே இருக்குது, அமெரிக்காவோட ரெட் லைன் தாண்டிட்டு இருக்காங்க, எந்த நேரத்துலையும் தாக்கல் நிகழ்த்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, ஈரான் கொஞ்சம் எங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்தாங்கன்னா பரவாயில்ல, அவங்களுக்கு நல்லது, அது சால சிறந்த ஒரு மறுபடியும் ஒரு மிரட்டல் விடுத்திருக்காங்க. நேற்று எமினி அவதிகள் அமெரிக்காவுக்கு எதிரான மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கும் போது இங்கே நீங்கள் பார்க்குறீங்களா, ஒரு சின்ன பையன்தான், அந்த பையன் என்ன பேசுகிறான்னு பாருங்கள். We will drink வர், உங்கள் குடிப்பேன், அதை நீ புரிஞ்சுக்கோங்க, அந்த வார்த்தையை யூஸ் பண்ணால் டேஞ்சர் ஆகிடும், குடிச்சிடுவேன், அப்புறம் வந்து உங்களை முடிச்சிடுவோம், இதுக்கப்புறம் death to America, death to Israel அப்படின்ற மாதிரிலாம் போட்டு பயங்கரமாக வெறித்தனமாக பேசுகிறாங்க. இப்போலாம் அவங்க சிலபஸ் பேட்டர்ன்லேயே அதான் போல். அவதிகளுக்கெல்லாம் முழுக்க முழுக்க அமெரிக்க எதிரிகள், இஸ்ரேல் எதிரிகள்னு சின்ன வயசுலேருந்தே 4 வயசுலேருந்தே அந்த செவுத்தெல்லாம் மாட்டிடுவாங்க போல், அவங்கள அடித்து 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 வளர்த்துவாங்க போல். அந்த பசங்கெல்லாம் கல்வியையும் தாண்டி ஒரு பக்கம் வந்து பழிவாங்க வேண்டும் உணர்வு வெறி பிடிச்சி இருக்கிறாங்க, அப்படியே பயங்கரமாக வெறித்தனமாக ஆகிறாங்க. இந்த ஒரு பதிவு பெரிய அளவுக்கு வைரலாக இருந்ததுங்க. இன்றைக்கு ஒரு அளவுக்கான பதிவு கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.